கன்சாமி உங்களுக்கு இந்த கண்ணாடியின் கைத்தடி எப்படி கிடைச்சது எஸ் பாஷ் எனக்கு இந்த கண்ணாடியும் கைத்தடி எப்படி கிடைச்சது நான் தான் கொடுத்தேன் பாஷ்

நான் உனக்கு உதவி செய்துதான் முடிவு பண்ணிட்டேன் ரொம்ப தேங்க்ஸ் சார் ஆனா அதுக்கு முன்னாடி இந்த பத்தமட மட பட்டா மட்டும் எனக்கு கொஞ்சம் சொல்லிவிட்டேன் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி சார் டை நான் ஒன்ன அறைஞ்ச நோருக்கப்புறேன் நான் இப்போ

ங்களே உங்க அவளை பத்தி உங்களுக்கு ஒரு தகவல் சொன்னான் அடுத்த ஜென்மத்துக்கு சேர்த்து வெறுத்துறோம் என்ன சொல்றீங்க நீங்க நான் சொல்றது போயின்னு நீங்க நினைச்சா உங்க பொண்ணையே கூட்டிட்டு வாங்க அவளையே கேளுங்க உண்மை தெரிஞ்சிடும் உன்னை பத்தி தாரமாக சொல்றாரு என்ன மன்னிச்சீங்க டேடி நான் ஒருத்தர் மனசார காதலிச்ச மோசம் பண்ணிட்டாரு

சாட்சி இருக்கான பேசுங்க என்ன பொறுத்த வரைக்கும் என் பையன் எனக்கு உலகத்துல எனக்குன்னு ஒரு ஒரு தனி இமேஜே இது புது ஐடியா போல இருக்கு எவன் கிட்டோ கெட்டுட்டு வந்துட்டு அடுத்தவன் தாலி கட்டுறதுக்கு வாழ்க்கை இது விஷயமா இனிமே ஏதாவது பேசணும்னா சட்ட ரீதியா கோர்ட் மூலமா பேசலாம் வாங்க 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 என் பொண்ணு வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன் நீங்க ஒண்ணு செய்ய வேண்டாம் அப்படின்னு காலையில வீராப்பா சொல்லி என்ன திருப்பி அனுப்புனீங்க உங்க செல்வாக்கு பலத்தால ஏதாவது ஒரு பெரிய போலீஸ் ஆபிசரை கான்டாக்ட் பண்ணிருப்பீங்க சாரது உங்க பொண்ணோட வாழ்க்கை வேகத்தை விட விவேகம் தான் முக்கியம் அப்படின்னு புத்திமதி சொல்லியிருப்பாரு கரெக்ட்டா உங்க பண பலத்தால அந்த பையனை மிரட்டி பார்த்திருப்பீங்க அவன் உங்களுக்கும் பெப்ப உங்க பணத்துக்கும் பெப்பேன் இருப்பான் கரெக்டா

அப்படின்னு ஒரு பேனரை நிக்க வைக்கிறோம் அதுக்கு கீழ ஒரு பந்தல போட்டு அதுல ஒரு சேரை போட்டு அதுல உங்க பொண்ணு ஊர்வசிய உட்கார வைக்கிறோம் ரெண்டு சேரை போட்டு நீங்களும் உங்க பொண்டாட்டியும் கூட அந்த உட்கார்றீங்க சார் அது உண்ணாவிரத போராட்டம் இல்ல அதனால சாப்பாட்டுக்கு வேண்டிய சகல விதமான சாமான்களும் வந்து இறங்கி ஆகணும் சார் அப்புறம் அங்கங்க குடைய நட்டு சில சேர்ஸ போடுறோம் எதுக்கு எதுக்கா

பாத்தீங்களா சார் ஒரு எடுத்துக்கிட்டு செங்கல்பட்டு இருக்கு வீட்டு வரைக்கும் எதுக்கு வந்து இப்ப புரிஞ்சுதா பாருங்க உங்களுக்கு சொந்தமான நிலத்தை அத்துமீறி ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க இனிமே இந்த நிலம் உங்களுக்கு இல்ல என்ன பாத்துக்கிட்டே இருக்கீங்க உள்ள போய் சாமான எல்லாத்துக்கும் வெளில போடுங்க சார்

தம்பி நான் காரணத்தை சொல்றேன் அப்புற நீங்க ஒரு முடிவு करिएगा நீங்க ஒரு காரணம் சொல்ல தேவையில்லை ஆல் ஆஃப் யூ ப்ளீஸ் கெட் அப் எல்லாரும் வெளிய போங்க காலி பண்ண முடியலடா உன்னால முடிஞ்சதை பாத்துக்க சார் ஒருத்தரோட நிலத்தை இன்னொருத்தர் ஆக்ரிமை பேசறது சட்டப்படி குற்றம் டேய் எனக்கு சட்டம் தெரியும்டா உன்னால முடிஞ்சதை பாத்துக்கின்ட்டல்ல சார் இது என்னோட நிலம் சார் இங்கே ஏதா இருக்கும் யாரை எடுத்துட்டு போக மாட்டாங்க முதல்ல வெளிய போ சார் நோ எக்ஸ்பிளனேஷன் கெட் அவுட் அவங்க கிட்ட என்ன சார் பேச்ச வேண்டியிருக்கு வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் போலீஸ கூட்டி வரோம் மாறிشமே நீ போலீஸ் ஸ்டேஷன் கூட நீ இங்கே நான் போய்ட்டு வரேன் கரندலே எல்லாம் பாத்தீங்களா பாத்தேனே இப்ப என்ன பண்ணப் போறீங்க என்ன தாய்க்கு நான் எப்பவுமே கை விடாதே என்ன சொல்றீங்க गणபதிங்கட கழுங்குங்களே गणபதிங்கட ஒரு நிமிஷம்மா ஒரு நிமிஷம்மா ஒரு நிமிஷம்மா நான் பயசானவ ஒரு நல்ல காரியத்துக்காக போயிட்டு இருக்கேன் அதான் சாமி கும்பிட வந்தேன் உன்னை பார்த்த உடனே அந்த நல்ல காரியம் நடந்துருங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு என்ன பாக்குறதுக்கு சாட்சாத் மகாலட்சுமி மாதிரி இருக்கிற உன் பேர் என்ன மகாலட்சுமி தாங்க என்ன பேர் பொருத்தம் என்ன பேர் பொருத்தம் கல்யாணம் ஆயிடுச்சா ரெண்டு குழந்தைங்க கூட இருக்கு என்னம்மா விளையாடுற பாத்தா காலேஜ் ஸ்டூடண்ட் மாதிரி இருக்கிற கல்யாணமாய் ரெண்டு குழந்தை இருக்குங்கற அளவான குடும்பமா ஒரு ஆளு ஒரு பெண்ணா இல்லீங்க ரெண்டும் பொண்ணு ஐயோ ரெண்டும் பொண்ணா பிற்காலத்துல ரொம்ப கஷ்டப்பட போறேன்

நீயே நாங்க இங்க தங்கி போராட்டம் நடத்தலாம் அப்படின்னு முடிவெடுத்தாலும் எங்களை இங்க தங்க சொல்ற உருவம் உனக்கு இருக்க சொல்லு இல்லையே இப்போ உன் புருஷன்கிட்ட நீ கேட்க முடியுமா ஏன் இந்த கிரவுண்ட் வெத்தாத்தானே இருக்கு இந்த இடத்த அவங்க ஒரு நல்ல காரியத்துக்கு தானே பயன்படுத்துறாங்க அப்படின்னு கேட்க முடியுமா கேட்க முடியாதுமா ஏன்னா அம்பளைக்கு போகும்ல அடிமை இல்லையா

மத்ததெல்லாம் வீட்டுல போய் பேசிக்கலாம் இவங்க போராட்டத்துல நியாயம் இருக்கு தர்மம் இருக்கு இவங்க எல்லாம் இங்கேயே இருக்கட்டும் இன்ஸ்பெக்டர் தொந்தரவுக்கு மன்னிக்கணும் நீங்க போலாம் ஒரு தடவை லாக்கப்ல இருந்தது பத்தாதா இன்னொரு தடவை உள்ள தள்ளணுமா இந்த மாதிரி அனாவசியமா போலீஸ்காரங்களை தொந்தரவு பண்ற வேலை வச்சுக்கிட்ட முட்டிக்கு முட்டி தட்டி வெளியே வராத அளவுக்கு உள்ள தள்ளிடுவேன் ஜாக்கிரதை தாக்குறத உம் தாக்குறத போலீஸ்காரங்களே சொல்றாங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க மாப்ப